மாணவ செல்வங்களுக்கு இந்த பொழுதினுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பினாப்தலின் தயாரித்தல் மற்றும் இணைப்பு வினை ரெண்டுத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். முன்னாடி காணொலியிலே நான் சொல்லியிருந்தேன், இந்த பாடத்தில் ஒரே பக்கத்தில் இந்த 4 கேள்விகள் இருக்கும். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்ஃப் வினை, ரீமர் டீமர் வினை, பினாப்தலின் தயாரித்தல், இணைப்பு வினை. இந்த 4 கேள்விகளும் ரொம்ப முக்கியம். அந்த பக்கத்தில் இருக்கிற கேள்விகளை படிக்காமல் எப்பயுமே தேர்வுக்கு போகக்கூடாது அப்படின்னு நான் மாணவர்களுக்கு பெரும்பாலும் சொல்கிறது உண்டு. ஸோ அதனால் இந்த கேள்விகளுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். ஸோ இந்த காணொலியில் முதல்ல நம்ம பினாப்தலின் தயாரித்தல் அப்படிங்கிற இந்த கேள்வியை பார்க்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 2 ஃபீனால் தொகுதி இருக்குது. ஸோ இந்த 2 ஃபீனால் தொகுதி தாலிக் அமில நீரிலியோட வினை புரியுது. எதன் முன்னிலையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடர் சல்ஃபூரிக் அமிலத்தின் முன்னிலையில் H2SO4. H2SO4 இருந்தாவே நம்ம முதல்ல நமக்கு தெரிஞ்சிடணும், ஒரு வினையில் எங்கெல்லாம் சல்ஃபூரிக் அமிலம் பயன்படுத்துகிறோமோ இதை வந்து கண்டிப்பாக நீரை நீக்கக்கூடியது. ஸோ சல்ஃபூரிக் அமிலம்னாவே நீர் நீக்கும் காரணி அப்படின்னு நம்ம இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியில் படிச்சிருக்கோம் 3ஆம் பாடத்தில். ஸோ அதை தான் நம்ம இங்கே மைண்டில் வச்சுக்கணும். ஸோ முதல்ல இந்த ஃபீனால் அப்படின்னா நமக்கு இந்த ஸ்ட்ரக்சர் தெரியும், பென்சீனோட ஒரு OH தொகுதி நேரடியாக பிணைக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தாலிக் அமில நீரிலி நிறைய பேருக்கு இது கொஞ்சம் டவுட்டாக இருக்கும், என்னவோ வித்தியாசமாக இருக்குது இந்த ஸ்ட்ரக்சரு. ஸோ நான் முன்னாடி காணொலியில் சொன்ன மாதிரி தான் இங்கே சொல்லக்கூடிய இந்த காணொலியில் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே நீங்கள் தேர்வுக்கு எளிதாக தயாராகக்கூடிய விஷயத்துக்காக தான் சொல்கிறோம். ஸோ இதை தான் கெமிஸ்ட்ரி இப்படி தான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு போயிடக்கூடாது மாணவர்கள். ஸோ தாலிக் அமில நீரிலி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பென்சீன் வளையம் இருக்குது. அந்த பென்சீன் வளையத்தில் ஒரு கார்பனில் ஒரு COOH அப்படிங்கிற ஒரு தொகுதியும், அதுக்கு பக்கத்தில் இருக்கிற கார்பனில் இன்னொரு COOH. So 2 carboxylic அமில தொகுதிகள் அடுத்தடுத்த கார்பனில் பென்சீனில் பிணைக்கப்பட்டிருக்கும். ஸோ அதுக்கு பேர் என்ன சொல்கிறோம்னா தாலிக் அமிலம்னு சொல்கிறோம். இந்த ஸ்ட்ரக்சரை மறந்துடுங்க. ஒரு பென்சீனில் ஒரு கார்பனில் ஒரு COOH தொகுதி, ஒரு கார்பாக்சிலிக் அமில தொகுதி, அதுக்கு பக்கத்து கார்பன்ல இன்னொரு COOH தொகுதி. ஸோ 2 டை கார்பாக்சிலிக் அமில தொகுதிகள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். 2 கார்பாக்சிலிக் அமிலம் இருக்குது. ஸோ இந்த பக்கத்து பக்கத்துல 2 கார்பாக்சிலிக் அமில தொகுதி இருக்கும்போது இந்த COOHல இருக்கிற ஒரு OHும் இன்னொரு COOHல இருக்கிற ஒரு OHும் ரெண்டும் பக்கம் இருக்கும்போது ஒரு கார்பாக்சிலிக் அமிலத்திலிருந்து OH தொகுதியும் இன்னொரு கார்பாக்சிலிக் அமிலத்திலிருந்து H பிளஸும் சேரும்போது நீர் மூலக்கூறா வெளியே போயிடும். ஸோ நீர் மூலக்கூறா வெளியே போச்சுன்னா பேலன்ஸு ஒரு O மட்டும் இருக்கும். அதாவது 2 OHல இருந்து ஒரு OH போயிடுச்சு, இன்னொரு OHல இருந்து ஒரு H போயிடுச்சு. ஸோ அப்போ நீர் போயிடுச்சுன்னா பேலன்ஸ் அந்த O மட்டும் என்ன பண்ணிருக்கும்னா 2 கார்பனைல் சேர்மத்தையும் C double bond ஓவையும் இணைக்கிற மாதிரி ஒரு பிரிட்ஜ், பாலம் மாதிரி ஒரு பிணைப்பை உருவாக்குது இந்த O. So இந்த தாலிக் அமிலத்திலிருந்து நீர் நீக்கம் நடந்ததுனால இதுக்கு பேர் என்ன சொல்றோம்னா தாலிக் அமில நீரிலி, நீர் நீக்கப்பட்ட தாலிக் அமிலம்ங்கிறது தான் இதோட விளக்கம். ஸோ இந்த ஸ்ட்ரக்சர் எப்படி வந்திருக்கும் புரிஞ்சிருக்கும். ஸோ ஈஸியாக எப்படி போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பென்சின் வழக்கமாக போட்டுக்கோங்க. நீங்கள் இந்த பக்கம் தான் போடணும்னு இல்லை, இந்த பக்கம் கூட போட்டுக்கலாம். ஆனால் இங்கே ப்ராடக்ட் எழுதும்போது அதுக்கு தகுந்த மாதிரி எழுதணும். ஸோ நல்லா கவனிங்க, ஒரு கார்பன்லேருந்து இன்னொரு பென்சின் போடுற மாதிரி இப்படி போடுங்க. ஆனால் 5 வளையங்கள் தான் இருக்கும், 5 கார்பன் வளையம் மாதிரி. இந்த ஒரு கார்பனுக்கு பதிலாக வந்து ஒரு ஆக்சிஜன் வருதுங்க. ஸோ இங்கே ஒரு சி டபுள் பாண்டோ, இந்த பக்கம் ஒரு கோடு போட்டு சி டபுள் பாண்டு போடுங்க. ரெண்டுத்தையும் இணைச்சி ஒரு ஆக்சிஜனால் பிணைப்பை உருவாக்குங்க. ஸோ எழுதி பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு. ஸோ இந்த தாலிக் அமில நீரிலியோட ஃபீனால் வந்து வினை புரியுது அடர் சல்ஃபூரிக் அமிலத்தின் முன்னிலையில். ஸோ ரெண்டு மூலக்கூறு வினை புரியுது. நான் முன்னாடியே சொன்னேன், எங்கெல்லாம் சல்ஃபூரிக் அமிலம் பயன்படுத்துமோ வினையில் அங்கே நீர் நீக்கம் நடைபெறும் அப்படின்னு பார்த்தோம். ஸோ நீர் வேணும் உருவாகணும்னா ரெண்டு H+ இருக்கணும், ஒரு O இருக்கணும். ஸோ இங்கே எப்படி உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தாலிக் அமில நீரில் இருக்கக்கூடிய இந்த ஒரு ஓவும் ஃபீனாலுடைய அப்படியே பேரா தொகுதியில் இருக்கிற, அதாவது நாலாவது கார்பனில் இருக்கக்கூடிய ஹைட்ரஜனும் சேருது. ஸோ ஒரு ஃபீனாலிருந்து ஒரு ஹெச்சும் இன்னொரு ஃபீனாலிருந்து இன்னொரு ஹெச்சும் ரெண்டு ஹெச்சும் இந்த தாலிக் அமில நீரிலிருந்து ஒரு ஓவும் சேரும்போது நீர் மூலக்கூறாக வெளியே போயிடுது. ஸோ அப்போ நீர் நீக்கப்பட்ட அந்த கார்பன் இந்த கார்பனைல் கார்பனோட பிணைப்பை ஏற்படுத்துது. இன்னொரு ஃபீனாலில் இருக்கக்கூடிய அந்த ஹைட்ரஜன் நீக்கப்பட்ட கார்பன் வந்து இதே கார்பனோட பிணைப்பை ஏற்படுது. ஸோ இந்த ஸ்ட்ரக்சர் நல்லா பாருங்கள். ஃபினாப்தலின் ஸ்ட்ரக்சர் பார்க்கறதுக்கு தான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், ரொம்ப ஈஸி. அதே தாலிக் அமில நீரிலி ஒரு பென்சீன், ஒரு கார்பனில் சி டபுள் பாண்டோ, இன்னொரு கார்பனில் ஒரு சி டபுள் பாண்டோ இருக்கணும். அதுக்கு பதிலாக என்ன பண்ணிருக்கணும்னா ஒரு பாண்ட் போட்டு இந்த பக்கம் ஒரு ஃபீனால் போடுங்க, இந்த பக்கம் ஒரு பாண்ட் போட்டு ஒரு ஃபீனால் போட்டுக்கோங்க. ஸோ இந்த ரெண்டு கார்பனையும் இணைச்சி ஒரு ஓ போட்டுருங்க. ஸோ ஃபினாப்தலினுடைய வடிவம் ரொம்ப ரொம்ப எளிமை தான். நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் யோசிச்சு எழுதி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டைம் எழுதினீங்கன்னா ஈஸியாக வந்துடும். ஸோ ஃபினாப்தலின் தயாரித்தல் ஒரு முக்கியமான கேள்வி. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இணைப்பு வினை. ஸோ இது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மார்ச் 2020 இந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. ஸோ இங்கே என்ன இப்போ வினைப்படு பொருள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபீனால், பென்சீன் டைஅசோனியம். ஏன் டைஅசோனியம் சொல்கிறோம்னா ரெண்டு நைட்ரஜன் பிணைக்கப்பட்டிருக்கு, என் டபுள் பாண்ட் என் பிணைப்பு இருக்கிறதுனால டைஅசோனியம் சொல்கிறோம். குளோரின் இருக்கிறதுனால பென்சீன் டைஅசோனியம் குளோரைடு. ஸோ ஃபீனாலோட சோடியம் ஹைட்ராக்சைடு முன்னிலையில் வினை புரியுது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வெப்பநிலையெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எழுதணும். மறக்காமல் எழுதுனா தான் ஃபுல் மார்க் கிடைக்கும். எழுத மறந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான மார்க் குறைக்கப்பட்டுரும். ஸோ 273லேருந்து 278 கெல்வின் வரைக்கும் வெப்பநிலை இருக்குது. ஸோ ஆஸ் யூஷுவல் NaOH இருந்தால் என்ன ஆகும்னு நமக்கு தெரியும். இந்த OHும் பென்சீனில் இருக்கிற ஒரு ஹெச்சும் சேர்ந்து நீர் மூலக்கூறாக வெளியே போயிடும். ஸோ இந்த சோடியமும் இங்கே இருக்கிற குளோரினும் சேர்ந்து சோடியம் குளோரைடாக வெளியே போயிடும். ஸோ அப்போது ஹைட்ரஜன் நீக்கப்பட்ட இந்த கார்பனும் இந்த நைட்ரஜனோட பிணைப்பை ஏற்படுத்துது. ஸோ இணைப்பை ஏற்படுத்துது. ஸோ அதுதான் பேரா ஹைட்ராக்சி அசோ பென்சீன்னு சொல்கிறோம். நல்லா கவனிங்க, பென்சீன் இருக்குது, இங்கே N2ன்னு இருந்தது தான் என்ன பண்ணியிருக்கோம்னா ஒரு என் டபுள் பாண்ட் என்னன்னு இங்கே பிரித்து எழுதியிருக்கோம். ரெண்டு என் இருக்குது, அதே தான் என் டபுள் பாண்ட் என்னன்னு எழுதியிருக்கோம். ஸோ அந்த எண்ல இருந்து ஒரு குளோரின் வந்து சோடியமோட வெளியே போயிருச்சு. அடுத்து இந்த OH வந்து ஃபீனாலில் இருக்கிற நாலாவது கார்பன்லேருந்து ஒரு ஹைட்ரஜன் நீக்கிருச்சு. ஸோ அப்போ இந்த இடம் வேக்கண்ட்டாக இருக்குது. ஸோ அது வந்து இந்த நைட்ரஜனோட பிணைப்பை ஏற்படுத்தியிருக்குது. ஸோ பேரா ஹைட்ராக்சி, ஸோ பேரா தொகுதியில் நாலாவது கார்பனில் ஒரு ஹைட்ராக்சி இருக்குது. அசோ N double bond N இருக்குது. ஸோ ரெண்டு பென்சின் இருக்கிறதுனால பேரா ஹைட்ராக்சி அசோபென்சின்னு சொல்கிறோம். ஸோ இதுக்கு இன்னொரு பேர் கூட இருக்குது, சாய சோதனை, ஃபீனாலின் சாய சோதனை அப்படின்னு கூட இந்த கேள்வி கேட்கப்படலாம். ஸோ எப்படி கேட்டாலும் இதுதான் நம்ம ப்ராக்டிக்கலில் லேப்ல உங்களுக்கு ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி லேபில் இந்த எக்ஸ்பெரிமெண்ட் வந்து நீங்கள் செஞ்சு பார்ப்பீங்க. டெஸ்ட் டியூப் ஃபுல்லாக ஒரு சிவப்பு நிறத்தில் டை உருவாகி டெஸ்ட் டியூபே நம்ம வாஷ் பண்ண முடியாத அளவுக்கு டை வந்து அங்கே ஸ்ட்ராங்கான டை உருவாகிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ சாய சோதனை அப்படின்னும் இந்த கேள்வி இணைப்பு வினைன்னு கேட்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபீனாலின் சாய சோதனை பற்றி எழுதுகணும் கேட்கலாம். ஸோ இந்த ரெண்டு கேள்வியும் கண்டிப்பாக ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.